வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு பார்க்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஜாயின் பட்டனில் மெம்பர்ஷிப் ஆகிங்க, அதுபோல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாலா பக்கம் இந்துக்கள் அவேர்னஸ் வரணும் நமக்கு, அதுதான் வேறு வழி இல்லை. ரைட், நன்றி. இப்போ என்னென்னா, இப்போ இந்த போராட்டத்துக்கு அனுமதி, அதாவது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கவர்னர் எதிர்த்து போராட்டம் திமுகவே பண்ணுறான், அதுக்கு போலீஸ்கிட்ட வாங்குற பர்மிஷன் ஒன்றும் தேவையில்லையே, ஆளுங்கட்சியாக போச்சு. நியாயமாக எதிர்க்கட்சி பண்ணும்போது பர்மிஷன் கொடுக்கறதில்ல. அது குறித்து பாமக கொடி இப்போ கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க. அது மாதிரி கவர்னருக்கு எதிராக ஆளுங்கட்சியினர் நடத்தும் போராட்டத்துக்கு அனுமதி அளித்தது விதிமீறலில் ஈடுபட்ட மாநகர போலீஸ் கமிஷனருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு பாமக சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்லேயும் நம்ம ஏற்கனவே பாஜகலையும் கொடுப்பாங்க அப்படி குறிப்பிட்டிருந்தோம். அப்போது அவர் வந்து அவர் வந்து அந்த ஆக்சுவலாக கவர்னர் வந்த காரணம் இவங்க சொல்லியுமே செய்யலை. காரணம் என்னென்னா இந்த மாணவி பிரச்சனை. இன்றைக்கி தான் ஸ்டாலின் சட்டசபையில் வாயை திறந்துருக்காரு. என்ன சொல்கிறாரு? இதனால் வரைக்கும் ரகுபதி சட்ட அமைச்சர்லாம் எங்கள் ஆள் இல்லை, அவன் ஞானசேகரன். இப்போ வந்து கட்சியில் இல்லையாமா, ஆனால் ஆதரவாளரான் அப்படின்ற போக்கில் சொல்கிறாரு. எல்லாம் ஒன்று தானே, ஏதோ ஒன்று அப்படி சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் யாரை சார் தெரியும்னா நீ கோர்ட்டில் சொல்லுங்கன்றார் ஸ்டாலின். அப்புறம் பொள்ளாச்சி வழக்க சொல்கிறார். இதை பற்றி பேசுனா பொள்ளாச்சி வழக்கை பற்றி பேசி ஆனால் அப்போது திமுக வந்தாலே குட்டிச்சவர் தான். என்னமோ பெரிய ஹண்ட்ரட் பர்சன்ட் மாதிரி ஒன்றும் கிடையாது, பேச்சு தான் இருக்கும். இதெல்லாம் மீறி ஒரு கூத்து கேட்டிங்கன்னா, ஒரு சத்தியமூர்த்தின்ற ராமநாதபுரத்தில் அவர் வந்து சொல்கிறார் என்னென்னா, முன்னாள் அமைச்சர் திமுக மாவட்ட அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி, எங்கள்கிட்ட கஞ்சாட ஸ்டாலின் காட்டியிருந்தால் நாங்கள் கோட்டு சூட்டெல்லாம் கட்டி டிராயரோட கவர்னர் விட்டுருப்பாங்க அந்த ஆள். என்ன கேடு கட்டத்தனம் பாரு. கவர்னர் தான் முதல் சிட்டிசன் தமிழ்நாட்டில். ஓட்டு போட்ட ஸ்டாலின் அமைச்சர் அது செகண்ட். இது இவனுக்கு ஆட்சியில் இருக்கும்போது கவர்னர் வேண்டாம், ஆட்சியில் இல்லைன்னா சட்டையை கழிச்சிட்டு அந்த கவர்னர் தேவை அதே ஸ்டாலினுக்கு. அந்த ச வேண்டாம், உங்கள் உங்களுக்கு கிள்ளுக்கரையாக போச்சு. அது ஒன்றும் இல்லை, பழையபடியெல்லாம் ஆட்சி கிடைக்கிற மாதிரி தான் பயப்படுவானுங்க. இப்போ இல்லை, மோடி செய்ய மாட்டார்ன்ற தைரியம் வந்து போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கான். மக்களுக்கு கொஞ்சம் சூடு சொரணை வரணும் இதில். அன்றைக்கி ஏதோ கொடுக்குறான்னு ஓட்டை போட்டேன்னா நீ இப்படியே புலம்பிகிட்டு இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இதில் வந்து இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா இதில் என்ன இன்ட்ரெஸ்ட்னா அப்படி தான் பேசுவாங்க. திசை திருப்புற வேலை நிறையா இருக்கும். அண்ணாமலை அப்புறம் இவரை எதிர்த்து போட்டு போஸ்டர் ஓட்டுறான், கவர்னரை எதிர்த்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி. அதான் அண்ணாமலை கேட்குறாரு, ஸ்டாலின் எனக்கு பிடிக்கல தான், நாங்கள் எதிர்த்து போஸ்டர் ஓட்டுறோம் பார்க்கலாமா அப்படிங்கிறார். அதுக்கு மட்டும் வந்துடுவானு.
ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை, இப்படி ஏதோ ஒன்று சொல்லி போஸ்டர் ஓட்டட்டும். அவங்களும் தான் போஸ்டர் ஓட்டுவோம் ஸ்டாலின் பிடிக்கலன்னு. கவர்னர் வைத்து எப்படி அதில் வேறு இப்படி வேறு பேச்சு, கோட்டு சூட்டை கழட்டி விட்டுருப்பேன். இதே டூ இயர்ஸ் பேக் போயான்ற மாதிரி பொன்முடி சொன்ன அப்படி டுவெண்ட்டி த்ரீல இதே ஜனவரி ஆரம்பத்தில். என்ன இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அரசியல் தான் இருக்கும். அதில் ஒன்றும் இவங்க இப்படி தாண்டு தெரியும், இதில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அப்புறம் செருப்பு மாலையெல்லாம் போடுறாங்க கவர்னருக்கு, அதோட கூத்து வச்சுங்களா. இதில் இதோட பியூட்டி, ஒரு பெண் சுதந்திரம் துப்பட்டா கூட போடல, கருப்பு துப்பட்டா ஸ்டாலின் பங்கேற்க கூட்டத்தில் கருப்பு துப்பட்டாவெல்லாம் மாணவிதை வாங்கி மூட்டை கட்டி ஓரமாக்கிறாங்க. என்ன பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க திமுக சார்பில் இதுவரை யாரும் வாயை திறக்கல. ஏற்கனவே விசாரணை நடக்கிறது, அப்புறமே போராட்டம் என கேட்கிற கனிமொழி. அப்படின்னா பொங்கல் தொகுப்புக்கு பணமும் கொடுக்கல. என்ன ஏற்கனவே விசாரணை நடக்குதுன்னா எனக்கு திமுக போராட்டம் நடக்குது? தமிழ்த்தோர் பேர் சுதந்திரமாக ஆட முடியுதா? திமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்ட ஆவேசத்தில் முதல்வர் படத்தில் செருப்பு வீசிய பாட்டி மீது எஃப்ஐஆர் போட்டு தேடி கொடுக்கிறது போலீஸ். இதுதான் தமிழ் சட்டம் ஒழுங்கு. அப்போது கவர்னர் மேலே செருப்பு மாலை போடுறோம், சரியா? ராமர் படத்துக்கு செருப்பு மாலை போட்டது தானே சரியா இல்லை. இப்போ ஸ்டாலின் மேலே ஏதோ போஸ்டரில் ஒரு பாட்டி செருப்பு அடிக்குது, அதை தேடுறாங்க. வெக்கமாக இல்லை? என்ன செய்யணுமோ அதை செய்யணும். கடன் ஆகி போச்சு, இனி திவால் தான் ஆக போகுது. அடுத்த வருஷம் சம்பளம் கொடுக்க முடியல, நடுவீதிக்கு வந்துடுவான் மினிஸ்ட்ரி சர்வீஸில் உள்ள அலுவலர்லாம். அதுக்கு என்ன வழி காணும்? யாரோ பாட்டி செருப்பில் அடிச்சுதாம்மா, அது என்ன மனக்குமரலோ? இப்போ கவர்னர் செருப்பு மாலை போடுற, நான் கவர்னர் ட்ரௌசரை ஓடுவேன்னு சொல்கிறேன், என்ன பேச்சு? பெரிய திராவிட மாடலாம் ஒரு வெங்காயம் இல்லை. நீ சுத்தம் கரெக்டாக இருந்தீங்கன்னா திராவிட மாடல் சொல்லலாம். அது ஊழல் ஊற்றுக்கண்ணு. என்ன எங்கே கொள்ளையடிக்கலாம், எங்கே எந்த பொண்ணை இது பண்ணலாம், இதெல்லாம் ஒரு ஆட்சி. அவ்வளோ அலங்கோலம். மக்கள் காரி துப்புறான். மந்திரிகிட்டே ஒரு பெண்ணாக இருந்ததுக்கே காசை தூக்கி விட்டு அந்த அம்மா ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் எடுத்துட்டு ஓடி ஆடி எனக்கு வேண்டாம். அதே மாதிரி அண்ணா நகர் சிறுமி ஒன்றும் அப்படித்தான். டைம்ஸ் ஆஃபில் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் செப்டம்பர் அதுவும் அப்படித்தான். சிபிஐ எந்த வழக்கு வந்தாலும் திசை திருப்புற வேலை தான் பார்க்குறாங்க. சொன்ன ஆட்களை அது அதிமுகவோ அந்த போலீஸ் தரப்புலையோ தான் கைது நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க இல்லையா, அந்த பர்டிகுலர் ஆளை காப்பாற்ற தான் பார்க்குறாங்க. சரி, இப்போ இது வரைக்கும் ஞானசேகரன் இல்லைன்னாங்க, இப்போ அனுதாபிங்கிறாங்க. நாளைக்கு உண்மையான யார் அந்த சார் அப்படின்னு தெரியும் போது இந்த ஞானசேகரன் திமுக ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.